இந்த நேரத்தில் நான் என்னை மாற்றிக்கொள்கிறேன். நான் தொழாமல் இருந்தேன், தொழப்போகிறேன். நான் பொய் கூறிக் கொண்டிருந்தேன், பொய்யை நிறுத்தப் போகிறேன். நான் புறம் பேசிக் கொண்டிருந்தேன், புறத்தை நிறுத்தப் போகிறேன். பிறருடைய மானங்களை பற்றி பேசிக் கொண்டிருந்தேன், இனிமேல் பேசப் போவதில்லை. என்னுடைய பெற்றோர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இருந்தேன், இப்போது கொடுக்கப் போகிறேன். என்னுடைய உறவுகளை ஆதரிக்காமல் இருந்தேன், இப்போது ஆதரிக்கப் போகிறேன். நன்றி செலுத்தாமல் இருந்தேன், இதோ நன்றிக்காக தயாராக போகிறேன் மரணத்திற்கு முன்னால். பாவ மன்னிப்பை கேட்காமல் இருந்தேன், கேட்கப் போகிறேன். மனிதர்களிடத்திலே கேட்காமல் இருந்தேன், இதோ கேட்கப் போகிறேன். இந்த நிமிடத்தை நான் சரிப்படுத்தப் போகிறேன் என்ற உறுதியோடு இறைவனை நெருங்குங்கள். உங்கள் வாழ்வில் எது இல்லை என்றாலும், எதை நீங்கள் இழந்திருந்தாலும் அந்த கவலையை இறைவன் நீக்கி அவனிடத்திலே நெருங்குவதற்குரிய வாய்ப்பை இறைவன் கொடுத்து உங்களுக்கு எதை வேண்டுமோ அதை அவனிடத்திலே கேட்டு பெறுவதற்குரிய அவகாசத்தையும் இறைவன் நீட்டித்து தருவார். இந்த ஒரு புரிதலை புரிந்தால், இந்த நேரத்தை பயன்படுத்தினால், இந்த நாளை பயன்படுத்தினால், இந்த நொடியை நமக்காக நாம் அமைத்துக் கொண்டால் இந்த உலக வாழ்வில் நாம் வெற்றியை நோக்கி பயணிக்கலாம்.
நீங்க திருவாரூர், நாகப்பட்டினம், தொண்டி, அடவங்குடி, கும்பகோணம், தஞ்சாவூர்னு எங்க இருந்தாலும் உங்க வீட்ல இருந்து சென்னை, திருச்சி ஏர்போர்ட்டுக்கு போறதா இருந்தாலும், இல்ல அங்க இருந்து வீட்டுக்கு வரதா இருந்தாலும் கொஞ்சம் கூட வெயிட்டிங்கே இல்லாம ஆன் டைம்ல ஷேரிங் முறையில ஷேர் டாக்ஸி ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. கார் எல்லாமே பக்கா நீட் கண்டிஷன்ல இருக்கிறதால கம்ஃபர்ட்டை பத்தி கவலையே பட தேவையில்லை. அப்புறம் எல்லா கார்லயும் ஏசி மற்றும் ஒய்ஃபை வசதியும் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி நீங்க வெளிநாட்டுல இருந்து எத்தனை பொட்டி எடுத்துட்டு வந்தாலும் அதை பத்திரமா எடுத்துட்டு போக அதை டிக்கில வைக்கிறது மட்டும் இல்லாம எல்லா கார்லயும் கேரியர் வசதியும் பண்ணி வச்சிருக்காங்க.